வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ பண்ணையில் இருக்கோம். காலையிலே பண்ணைக்கு வந்தாச்சு. நம்ம பண்ணையில் இருக்கிற கோழிகள் பார்த்திங்கன்னா இடைவெட்டு நாட்டுக்கோழிகள். நான் வந்து ப படிச்சுட்டு ஏதாவது என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து என்னால் வந்து வேலைக்கோ இல்லை எங்கேயுமே போக முடியல. குழந்தைகளை பார்த்துக்கிட்டு நான் வீட்டில் வந்து ஒரு இல்லத்தரசியாக தான் இருக்கேன். என்னோடய நேரங்கள் வீட்டு வேலைகள் போக மிச்சம் இருக்க நேரங்களை நான் சும்மா இருக்கிறனால நான் ஏதாவது பண்ணணும், ஏதாவது வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, நம்ம இடத்துல ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் அந்த நாட்டுக்கோழி பண்ணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பொதுவாக வீட்டில் இருக்க பெண்கள் ஏதாவது ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இட வசதி இருந்தாலும் கொஞ்சம் நாட்டுக்கோழியில் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் தான். பெண்களுக்கு இது ஏற்ற தொழில். இதில் வந்து அதிகப்படியான வேலையெல்லாம் கிடையாது. காலையில் நம்ம கோழிகளுக்கு தீவனம் வைக்க போகிறோம், தண்ணி வைக்க போகிறோம். கொஞ்சம் கோழியை பா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா கோழிகள் வந்து நல்லாவே வளர்ந்து வருங்க. நமக்கு அதில் இருந்து முட்டையிலேருந்தும் லாபம் கிடைக்கும். இல்லை நீங்கள் முட்டையை விற்க விருப்பம் இல்லை அப்படின்னா அடை வச்சு குஞ்சு கோழின்னு வளர்த்து நீங்கள் விற்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாதத்துல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் கண்டிப்பாக கோழி இறப்பு இருக்கும், நஷ்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கோழி கோழிக்கு வந்திருக்கிறது என்ன நோயின்னு கண்டுபிடிக்க தெரியாது. நோய் வர்றதுக்கு முன்னாடி என்ன மருந்து கொடுத்து வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு தாங்க நம்ம லாபத்தை எதிர்பார்க்க முடியும். ஆரம்பத்திலே லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது. போக போக நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். என்ன மருந்து கொடுக்கணும், கோ நோய் வர்றதுக்கு முன்னாடி என்ன தடுப்பு முறைகள் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியும்போது ஓரளவு நம்ம வந்து கோழியை நல்லா பார்த்துக்கிட்டு வரும்போது நமக்கு நல்ல வருமானம் வந்து இந்த கோழியிலேருந்து கிடைக்குங்க. சுத்தமான தண்ணீர், குடிநீர், தீவனம் எல்லாமே, இட சுத்தமான இடம் எல்லாமே நம்ம கோழிகளுக்கு ப்ராப்பராக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கோழிகளுக்கு நோய் தொற்று ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை மாதிரி நம்ம அடை வைக்கிற கோழிகள் இருக்கு இல்லையா, அடைக்கோழிகளை வந்து நம்ம வந்து டெய்லி திறந்து விடணும். வெளியில் திறந்து விடணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோழியை வந்து நீங்கள் வெளியில் திறந்து மேய்ச்சலுக்கு திறந்து விடணும். அது வெளியில் வந்து மே இரை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லை, அது மண்ணில் இருந்து அது உடம்ப சூடு ஏற்றும். சூடு ஏற்றிட்டு அப்படி போய் அடையில் படுக்கும்போது முட்டையிலையும் சூட்டோட சூடு அளவு வந்து ஈக்குவலாக அந்த சூடு வந்து கொண்டு வந்துடும். முட்டையோட பொரிப்பு திறனும் நல்லாயிருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பண்ணையில் வந்து ரெண்டு கோழி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படின்ட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த கோழிகள் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வெளி மேய்ச்சலுக்கு திறந்து விடலைங்க. ஏன்னா காக்கா வந்து குஞ்சை தூக்கிடும், அதுவும் இல்லாமல் க கழுகு பருந்து அந்த மாதிரி வந்து குஞ்சை தூக்கிடும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் பண்ணைக்குள்ளே வந்து மேயட்டும் அப்படின்னு திறந்து விட்டுருக்கோம். தண்ணி இறை எல்லாமே நாங்கள் பண்ணக்குள்ளேயே வச்சுருக்கோம். அது உள்ளே நல்லா குஞ்சுகளை கூட்டிகிட்டு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு ஃப்ரீயாகவே சுற்றிக்கிட்டு வருதுங்க. இது வந்து குஞ்சுகளுக்கு வந்து நல்லது. ஏன்னா காக்காட்டேருந்து காப்பாற்றிக்கலாம் குஞ்சுகளை வந்து. இது வந்து நம்ம வெள்ளைக்கோழி, ஃபஸ்ட்டு நாள் பொரித்த கோழிங்க. ஃபஸ்ட் நாள் குஞ்சு பொரித்த கோழி. இதில் ஒம்பது குஞ்சு நம்மக்கிட்டே இருக்குது. நல்லாவே வந்து மே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ரெண்டாவது பொரித்த கோழி இந்த கோழி. இதில் வந்து நம்மகிட்ட ஏழு குஞ்சு இருக்குது. இதுவும் நல்லாவே குஞ்சை வந்து பராமரித்து உள்ளவே நல்லா மேய்ச்சலில் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. குஞ்சும் நல்லாவே இருக்குதுங்க. கோழிகளுக்கு ஒரு அவங்க குஞ்சை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க வந்து கவனமாக இருப்பாங்க. காக்கா வந்தாலும் விரட்டி அடிப்பாங்க. இருந்தாலும் குஞ்சு இழப்பு வந்துடும் அப்படிங்கிறதுக்காண்டி உள்ளவே தான் நாங்கள் விட்டு வளர்த்துக்கிட்டு வரோம். கோழி குஞ்சுகளுக்கு இரை பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கம்பு வச்சுருக்கோம். கம்பு நல்லாவே சாப்பிடுதுங்க. குஞ்சுகளுக்கு வந்து கோழி வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் அம்மா கோழி. அதில் தான் அதில் இதுவும் ஒன்றுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.